ஏங்க ஏதோ சரியில்லை இல்லைங்க இவங்க நடந்துக்கிறது. ஏன் இப்படி பண்றாங்க தெரியலையேங்க.
ஏதோ தப்பா இருக்கு.
இப்படிலாம் பண்ண மாட்டாங்களே, என்னவா இருக்குங்க?
இந்த வீட்ல ஏதோ பிரச்சனை நடக்குது.
ம்
எஸ்.
ம்
என்னப்பா?
தூக்குடா மேல.
ஓ,
அல்பம் மாதிரி பண்ணாதீங்கன்னு சொன்னேன்ல. கிஃப்ட் கடிச்சுக்கிறீங்க. இப்படியா பண்ணுவீங்க ரெண்டு பேரும்? மானமே போச்சு உங்களால.
திட்டு ஜெயா, இன்னும் நல்லா திட்டு, தேவைதான் உங்களுக்கு.
நீ பேசாத. குழந்தைங்கள விட்டுட்டு நீ அல்ப மாதிரி லட்டு சாப்பிட்டுட்டு இருக்க. அவ்ளோ சொல்ற எல்லாருக்கும்.
தேவைதான் உங்களுக்கு.
காரணமே நீதான். நான் கேட்டேனா சுகர் கட்டு, நானா எனக்கு டயட்டு கார்பன் புரோட்டீன்லாம் வேணும்னு கேட்டேன். நல்லா சாப்பிட்டு நிம்மதியா இருந்தேன். சொந்தக்காரங்க என்னென்னமோ வாங்கிட்டு வந்துடுறாங்க.
ம்.
இதெல்லாம் வாங்கி தொல்லை பண்ணி டெம்ட் ஏத்திடுறாங்க. நான் என்ன பண்றது?
என்ன இன்னுமா காஃபி போட்டுட்டு இருக்கீங்க?
ஆ காப்பி காப்பி காப்பி.
அப்பா, தாத்தா தனியா இருக்காரு.
தனியா இருக்காரா? அப்போ போய் பாப்போம் வாங்க. ஓ, பழையறது வாங்குறது பூசுறது விற்கிறதே.
அத்தை உள்ள வாங்க அத்தை. தோ இப்ப காஃபி போட்டுறேன்.
இந்த வரேன் வரேன்.
வாங்க வாங்க வாங்கங்க, பழையன வாங்குறதே புதியன விற்கிறதே. அப்பாடா.
என்ன தாத்தா போர் அடிக்குதா?
ஆமாண்டா பேரண்டி.
அப்பா செம்மையா MIMICRY பண்ணுவாரு. ஒரு சாம்பிள் எடுத்து விடுப்பா.
அப்படியாடா?
ம். ஏய், ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாடா உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா. ம்.
டே ராசா, ஜட்டி போடாத காலத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து உன்னை பாக்குறேன்டா.
என்னது?
உனக்குள்ள இவ்வளவு திறமை இருக்குன்னு தெரியாதுடா எனக்கு.
ஐயோ, நீங்க என்ன வாய்ஸ் சொன்னாலும் கேளுங்க, நான் அப்படியே ஃப்ளோல பண்ணுவேன்.
MR Radha.
MR Radha.
Ah
Ladies and gentlemens, அமெரிக்காவிலிருந்து வந்தவுடன் இந்த கிஃப்டையும் லட்டையும் கொண்டு வந்தீர்கள் அல்லவா? அதுதான் ரிலேட்டிவ்ஸ்.
ஜெயஸ்ரீ,
தோ இப்ப காஃபி போட்டுறேன் அத்தை. ஒரு நிமிஷம் பால் எடுங்கம்மா.
ஆ
அப்பா சி.
காஃபி போடுறது இருக்கட்டும், ஆனா இங்க வந்ததுல இருந்து பாக்குறேன் ஏதோ சரியில்லையே. ஒழுங்கா என்னன்னு சொல்லுங்க.
டே டே ராசா, அருமடா. அப்புறம் நம்பியாரு.
என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டாரு பாத்தியா? நம்பியார் வாய்ஸா?
டே டே ஒரு நிமிஷம் இரு. ஏதோ சண்டை போல இருக்குடா. இரு, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
அம்மா அப்பா
உண்மையே சொல்லு ஜெயஸ்ரீ, இல்லனா உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணிடுவேன்.
அம்மாக்கா? அம்மா, ஓ அம்மாக்கு என்ன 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 நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? எப்பதால எங்க அம்மா வலிக்கிறீங்க, எனக்கு புரியவே மாட்டேங்குதே. ஏதோ இருந்தாலும் ஏன்ட்ட பேசுங்க, ஏன்ட்ட கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
சரி சொல்லு.
என்ன சொல்றது? ஆ ஆ அன்னைக்கு வந்தீங்கல்ல, அன்னைக்கு என்ன சொன்னீங்க? அன்னைக்கு நீங்க சொன்னது சரி கிடையாதுங்க.
என்ன இப்படி சொல்றான்?
என்ன சொன்ன?
சும்மா அம்மா காமெடி பண்றாங்க.
அதான் எனக்கு அப்பவே தெரியும், ஐயோ இவங்க வந்தாலே இந்த வீட்ல ஏதாவது பிரச்சனை வந்துடும், எனக்கு தெரியும் உங்களை பத்தி. இதுக்கு தான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன் வர வேணாம் வர வேணான்னு. எப்ப பாரு நொய்யு நொய்யு நொய்யுன்னு.
ஆ?
தம்பி,
ஆ ஐயோ.
இவங்க ஏன் சண்டை போடுறாங்க தெரியுமா? ஃபேன் ஓடல, அதனால தான் உஷ்ணத்துல கடுப்புல இருக்கிறாங்க. இப்ப நான் போய் ஃபேனை போட்டேன்னா குளு குளுன்னு ஆயிடுவாங்க.
அம்மா, நம்மளுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் இருக்கு.
ம்
இதை விட்டா நம்மளுக்கு வேற எதுவும் இல்லை. போலாமா?
ஓகே போலாம்.
ம், வாங்க போலாம்.
அகில் அம்மா, இதுதான் லாஸ்ட் சான்ஸ், வாங்க.
ஏய் வா.
ஐயோ.
வாங்க.
ஆ ஆ ஆ ஐ ஆ, என் முடி எனக்கு திருப்பி வந்துருச்சு.
அப்பா அம்மா வலிக்குதா? ஏய் ஏய் ஏய், நான்
அப்பாடா,
ஏய் ஏய், என் குரல் எனக்கு வந்துருச்சு.
வந்துட்டேன்.
அகில் அழியா.
எனக்கு என் வாய்ஸ் வந்துருச்சு, உடம்பு வந்துருச்சு. ஏய்.
ஏய்
அப்பாடா, முடி வந்துருச்சு.
பெரியப்பா.